Hello, praise Lord.
Praise Lord pastor.
எப்படி குமரனை பார்த்து ரொம்ப நாளாச்சா?
வெளியில் போயிட்டுருக்கேன் பாஸ்டர்.
எங்க
வேலை நிமித்தமாக வெளியில் போயிட்டுருக்கேன். உளுந்தூர்பேட்டையில் இருக்கேன்.
பழைய காரியம் ஞாபகம் இருக்கா?
பழைய காரியத்தெல்லாம் மறக்க முடியாதுங்க பாஸ்டர். அதுவும் பாஸ்டரோட கூட இருந்து ஆரம்பத்தில் இருந்து இருந்ததுனால அநேக காரியங்கள் மறக்க முடியாத சம்பவங்கள் நிறைய இருக்குங்க பாஸ்டர்.
ஆனால் உண்மையிலேயே அன்று நம்ம ஊழிய பாதையில் பட்ட கஷ்டம் கொஞ்சம் அல்ல என்னை நினைக்கும்போ. ஆனால் பாடுபட்டாலும் அன்று இருந்த மகிழ்ச்சி இன்னைக்கு இல்லை.
காரணம் என்னங்க சார்?
காரணம் என்னவென்றால், அன்று ஆவலோடு மக்கள் வருவாங்க. இன்று ஆவலோடு வந்தவங்களுக்கு ஆவல் குறைஞ்சு போச்சு. ஒரு கடின இருதயம் ஆகி போச்சு, மழுங்கி போன இருதயம். அதனால அந்த அன்று அவர்களுடைய ஆவலோடு வரும்போது கர்த்தர் உடனே அற்புதம் செய்வார்.
அதுக்கு ஒரு காரணம் பாஸ்டர். அந்த காலத்தில் நம்ம பார்த்தோம்னா கிறிஸ்துவ பற்றி அறியாது இருந்தாங்க.
ம் ம்
அதனால் புதிதாக வரும்போது கிறிஸ்துவ அன்பை முதல் முதல்ல ருசிக்கும் போது அவங்களும் ரொம்ப வாஞ்சியாக இருந்தாங்க. கர்த்தரும் கிரியை செய்தார், மக்களும் பலன் அடைஞ்சாங்க.
அது
ஆனால் இன்றைக்கி அந்த நிலைமை எடுத்துக்கிட்டால் கொஞ்சம்
இல்லை. அன்று கட் ஏன் நமக்கு அந்த சந்தோஷம் திருப்தின்னாக, அன்று தேவன் அப்படிப்பட்ட அற்புதங்கள் செய்ததுனால அவங்க பெரிய மனநிறைவு. ஏன்னா தேவன் எப்படிப்பட்ட வியாதியாக தான் குணாக்கிறார்.
ஆமாங்க பாஸ்டர்,
ஆனால் இன்றைக்கு மக்கள் சைடில் கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார்,
எதிர்பார்ப்பு இல்லாதனால அற்புதங்கள் குறையுது.
குறையுது.
அதான் மறக்க முடியாத சம்பவங்களெல்லாம் இருக்குங்க பாஸ்டர். இந்த நல்லகுடல் அள்ளி, அஸ்தகிரியூர், இங்கெல்லாம் பேச முடியாத ஊமை, கண் தெரியாத இருந்த குருடன், இவங்கெல்லாம் நல்ல பார்வை அடைஞ்சாங்க.
ம் ஆமாம்
அந்த சமயத்தில் பார்க்கும்போது மக்கள் அவங்கள பார்த்து அநேகர் கடந்து வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது
அதாவது அதில் ஒரு மிக முக்கியமான ஒன்று, இரத்த காட்டேரின்னு சொல்ற ஒரு பிசாசு ஒரு நபரை பிடி ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க.
அவன் வெட்டுறதுக்கு கொடுவாளோட நின்னான்.
நாம் அங்கே ஊழியத்துக்கு போகும்போதே கொடுவ க கத்தியோடு நின்றுட்டு இருந்தான்.
நீங்கள் எல்லாம் பயந்துட்டீங்க,
ஆமாம், நாங்கள் எங்களுக்கு புதுசு, அது புதிய அனுபவம்.
கிட்ட வராத வெட்டி போடுவோன்னு சொன்னான். ஆனாலும் விசுவாசத்தோடு கிட்ட போய் அவனை அப்படியே முட்டு போட வச்சு.
அடங்கிட்டான்.
ஏன்னா அதெல்லாம் மறக்க முடியாத காரியங்களாகும். அந்த தைரியம் கர்த்தர் கொடுத்தது.
நீங்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க?
ஓ, நான் ரட்சிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியாதுல்ல.
ம்.
ஏன்னா நான் ரட்சிக்கப்பட்டது எப்படின்னா, பாஸ்டர் அப்போயே உங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டு இருந்துச்சு, நீங்கள் இங்கே வரல. அவர் வெளிநாட்டிலேருந்து வரும்போது தனிமையாக தான் வந்தார்.
நான் அந்த ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாப்பாரப்பட்டிங்கிற ஒரு வில்லேஜில் விவசாய பயிற்சிக்காக அங்கே படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் பார்க்கும்போது அப்பப்போ ரெகுலராக இல்லை, ஏதோ டைம் கிடைக்கும்போது அங்கே துரைமணின்னு ஒரு பாஸ்டர் இருப்பார், அவர் சர்ச்சுக்கு நான் போவேன். அந்த சமயத்தில் பாஸ்டர் அங்கே வந்திருந்தார். அப்போ இவரை நான் சந்திக்க வாய்ப்பு கிடைச்சிதுங்க. அவரை பார்த்து ஃபஸ்ட்டு சண்டே பேசிட்டு போயிட்டோம். அடுத்த நாள் ஆண்டவருடைய உந்துதலாக என்ன தெரியாது, அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும் நான் இருக்கிற இடத்துக்கு, சர்ச்சுக்கும் நான் படிக்கிற இடத்துக்கும். உடனே சைக்கிள் எடுத்து நான் அங்கே வந்துட்டார். அங்கே வந்துட்டு எனக்கு ஒரே ஆச்சரியமா, நம்மளை தேடி கூட வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி. உடனே நானும் அவர் கூட போனோம். அங்கே பாப்பாரப்பட்டி சர்ச்சுக்கு முன்னால் நின்று, அது ஒரு மலை பிரதேசம் மாதிரி தான் இருக்கும் அப்போது. கற்களெல்லாம் நிறைய கொட்டி வச்சிருந்தோம். இப்போவும் எனக்கு அழியாமல் அந்த ஞாபகம் அப்படியே இருக்குது. இந்த உடக்கல்லுன்னு சொல்லுவாங்க, அது மேலே காலை வச்சுட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டு இருக்கும்போது ஆண்டவருடைய அன்பை ஃபாஸ்ட்டாக எனக்கு சொல்லிக்கிட்டு, அதுக்கு முன்னே அந்த அளவுக்கு எனக்கு தெ ஒன்றும் தெரியாதுங்க. அந்த அன்பை சொல்லிகிட்டு இருக்கும்போது விசேஷமாக தாவீது வந்து ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாப்புல, அவர் ஆண்டவர் நாட்டுக்கே ராஜாவாக்குனார். அதே போல் பேதுருன்னு மீன் பிடிச்சிட்டு இருந்தார், அவரை பெரிய அப்போஸ்தலன் ஆக்குனார். அந்த கதைகள் சொல்லும்போது என்னுடைய மனசில் இன்னும் ஆண்டவரை பற்றி அறியணுன்ற ஆர்வம் வந்தது, ஆவல் வந்தது. தொடர்ந்து அன்னைக்கே நான் அழுது ஒப்பு கொடுத்தேன். அதே இடத்துல அவர் யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது, அதே இடத்துல அழுது ஒப்பு கொடுத்தேன். அன்றையிலிருந்து ஆண்டவர் என்னை பிடிச்சார். ஆனால் தெரிஞ்சுக்கிட்டது அதுக்கு முன்னே தெரிஞ்சுக்கிட்டாரு. என்னை பிடிச்சது அன்னைக்கு பிடிச்சார். அதுக்கு பின்னாடி என் அப்பா வந்து சாவுக்கு க சாவர நிலைமையில் இருந்தார். அப்போ நான் அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது ஃப அங்கே சில அற்புதங்களெல்லாம் நடக்கும். அது பார்த்து ஃபாஸ்ட்டாக நான் ஃபஸ்ட்டு இங்கே வாங்க எங்கள் ஊருக்கு, அப்பா இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத இருக்குது கூப்பிட்டு வந்து அப்பா படுத்த படுக்க சாப்பிட்டு ஒரு அஞ்சாறு நாள் ஆச்சு. என் பக்கத்தில் அக்கா அவங்கெல்லாம் இருக்காங்க மூக்காரெட்டிப்பட்டின்ற இடத்துக்கு, அவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிட்டோம், அப்பா இறந்துருவார், நீங்கள் வந்துருங்க, உயிரோடு இருக்கும்போதே வந்து பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி ஆளெல்லாம் அனுப்பிட்டாங்க. நானும் அங்கே படிக்கிறத விட்டுட்டு இங்கே வந்துட்டேன். பாஸ்டர் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்ட உடனே அவரும் எதுவும் மறுப்பு தெரிவிக்கல. எங்கள் ஏரியாவில் எல்லாம் ஊழியம் இந்த மாதிரி சபை ஊழியமெல்லாம் எதுவுமே கிடையாது, நீ அந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வரும்போது என் வீட்டில் தான் முதல்ல அற்புதம் நடந்தது. எப்படின்னா, தண்ணி கூட சாப்பிட முடியாத ஆள் பாஸ்டர் வந்து ப்ரேயர் பண்ணதுமே ப்ரேயர் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே எழுந்து உட்காந்து பசிக்குதுன்னு கேட்டார்.
பசிக்குதுன்னு கேட்டதா அப்போது இப்போ போல் அரிசி அதெல்லாம் கிடையாது, கூழ். அந்த கஞ்சியை கரைச்சி குடித்தோம். அதை குடித்தார். குடித்து அதிலிருந்து ஆண்டவர் பெரிய அற்புதம் செஞ்சு அதுக்கு பின்னாடி அவருக்கு நல்ல ஜீவனை கொடுத்து, இங்கே பழைய ஒரு சர்ச்சு இருந்ததுங்க, ஓட்டு வீடு போட்டது, ஓடு போட்ட சர்ச்சு.
ஃபஸ்ட்டு ஓலை செட்டு, ஓலை செட்டாக கட்டினார்
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஓலை செட்டு. இல்லை எது சொல்ல வரேன்னா, அப்படி சாக கிடந்த எங்கள் அப்பா சுகமாகி அந்த ஓட்டு வீட்டை வே ஓட்டு சர்ச்சை கட்டுறதுக்கு அவர் மூலிமா கார்பெண்டர் வந்து வேலை செஞ்ச அளவுக்கு இருந்தார்.
கார்பெண்டர் வேலை.
அதுக்கப்புறம் அவர் மரிச்சிட்டார். அந்த மாதிரி முதல் அற்புதம் அது என் வீட்டில் ஆரம்பிச்சதுங்க.
ஆனால் அது வந்து என்னன்னா, பாப்பரப்பட்டியில் வரும்போது அந்த இடம் நல்ல ஞாபகம் இருக்குது. நான் சொல்ல உடனே தேம்பி தேம்பி நீ அழுது அழுத நல்ல ஞாபகம் இருக்குது.
ஆமாம், அழுது அப்போவே அழுதேன்.
அந்த நேரம் ஜெபம் பண்ணி கர்த்தர் அற்புதம். ஆனால் அதுக்கு பிறகு நம்ம இங்கே வந்த பிறகு நம்ம சுற்றின இடம் எல்லாம் கொஞ்சம் தஞ்சம் கிடையாது. எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர்
தாரம் அது பெருசாகவே ஒன்றும் தெரியலைங்க பாஸ்டர்.
சைக்கிள். ம்
உங்களுக்கும் அதுக்கு ஏற்ற வயது இருந்துச்சு, கர்த்தருடைய அழைப்பு இருந்துச்சு, எனக்கும் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நான் வெளிப்படையாக இப்போ உண்மையாக சொல்கிறேன் பாருங்களேன், என்னை தேடி வந்துடுவார். எனக்கு சாப்பாட்டுக்கு பெரும்பாலும் இருக்காது. அட இவர் வேறு வந்துட்டார், இவர் கூட போகணுமே அப்படின்னு மறைஞ்செல்லாம் போயிருக்கேன். வந்துட்டாரே அவர் கூட போகணுமே அப்படின்னு. அப்படி இருந்தாலும் என்னை கூப்பிட்டு போயிட்டு அங்கே அவரால் முடிஞ்சதை சாப்பாடு தண்ணி அது இது வாங்கி கொடுத்து அப்படியா எங்கள் கோட்டைப்பட்டி பூ மாம்பாக்கமா மாம்பட்டி
மாம்பட்டி மாம்பட்டி பாப்பம்பாடி
பாப்பம்பாடி இங்கெல்லாம் சைக்கிள்லே போவோம்.
மூக்கு எல்லாம் இரும்பத்தூர்.
சைக்கிளில் போயிட்டு வந்து நைட்டில் நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன். இவருக்கு சாப்பாடு கிடைக்காது. ஒரே ஒரு ஹோட்டல் கடைசி சாத்துற சமயம் இருக்கும். ஹோட்டல் பேர் ராமஜெயம்னு நினைக்கிறேன்.
ம் ராமையா
காஞ்ச பரோட்டா அவங்களுக்குன்னு தனியாக எடுத்து வச்சிருவார்.
வச்சிருப்பாரு.
அப்போ எனக்கு சாப்பிடணுன்னு எண்ணம் இருக்கும், ஆனால் எனக்கு கிடைக்காது. சரி நாம் வீட்டில் சாப்பிட்டுக்கிடுவோன்னு வீட்டுக்குள்ள சைக்கிளை எடுத்துகிட்டு போயிடுவேன். அந்த ச பரோட்டா சாப்பிட்டு அவர் படுத்துருவார். உடனே காலையில் கர்த்தர் அன்பு என்னை பிடிச்சிது. காலையில் உடனே எழும்பி ஓடி வந்து இவருக்கு தேவையான
ஆனால் அந்த அந்த டைமில் இருந்ததான மகிழ்ச்சி, திருப்தி, சந்தோஷம் எல்லாம் வித்தியாசமானது. ஆனால் இன்னைக்கு வந்து அதான் நேரமாக நான் சொன்னது மாதிரி அன்றிருந்த அந்த ஒரு மன நிறைவு இன்று பார்க்க முடியல. ஏன்னா அன்னைக்கு மக்கள் வந்து எதிர்பார்ப்போடு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இயேசு பற்றி தெரியாது. இயேசுன்னு சொன்னோன்னப்போ நம்ம எந்த கிராமத்தில் போனாலும் பிசாசு ஆடும். ஜனங்க சர்ச்சைக்கு வராங்கன்னா வர்றவன் எல்லாம் பேய் ஆடுவான்.
அதை பார்த்து மக்கள் என்ன செய்வாங்கன்னா பயப்படுவாங்க. ஓ, இந்த ஆண்டவர் பெரிய சாமி போல் இருக்க, இயேசு சாமி பெரிய சாமி போல் இருக்க, நம்ம சாமியெல்லாம் கதறி ஓடுத என்ன அந்த பயந்து வருவாங்க.
பயம், நம்ம சாமி என்ன செஞ்சிருமோன்ற ஒரு பயம் அவங்களுக்கு.
அப்போது மூக்கரட்டுப்பட்டி வந்து உன்னுடைய உன்னுடைய சொந்தக்கார ஒரு தம்பி நடக்க முடியாமல் போனது ஞாபகம் இருக்குல்ல? இன்னும் என்ன எப்படி ஏன்னா ஆள தெரியல. கர்த்தர் அற்புதம் செய்தார்.
செய்தார்.
அதே மூக்காட்டுப்பட்டி செத்து போகன்னு சொன்ன குழந்தையை கர்த்தர் குணமாக்கினார். அப்போ இப்படியெல்லாம் தேவன் பெரிய காரியங்களை செய்தார். ஆனால் இந்த நாட்களில் நம்ம எங்கெல்லாம் கால் வச்சோமோ அங்கெல்லாம் கர்த்தர் ஊழியங்கள் எழுப்பி, அதான் ஆச்சரியம்.
கால் வைக்கிற தேசத்தை சுதந்திரமாக கொடுப்பேன்னு.
ம்
ஆனால் அந்த இப்போதைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஏரியா சரௌண்டிங்கில் சைக்கிளில் சுற்றி வந்தவங்கள என்னுடைய அனுபவத்துக்கோ அறிவுக்கோ எட்டலை, யாரும் இல்லை பாஸ்டர் சுற்றின மாதிரி. இங்கே இருக்கிற ஒவ்வொரு வில்லேஜையும் கால் வைக்காத வில்லேஜ் இருக்காது.
தண்ணி
ஆனால் அவ்வளவும் தியாக மனப்பான்மையோட தான் செஞ்சிட்டு இருந்தாங்க.
தண்ணி கிடைக்காது, தண்ணி கிடைக்காது, குடிக்க தண்ணி கிடைக்காது.
இது போல் வெயிலில் இப்போ அடிக்கிற வெயில் மாதிரியெல்லாம் வெயிலில் போயிட்டுருப்போம். தண்ணி குடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். வழியில் எங்கேயாச்சும் போர் கீர் இருந்தால் அதை போயிட்டு சாப்பிடுவோம்.
அடுத்தது என்ன விஷயம்னா, வெயிலில் வெயிலில் போகும்போது இந்த இடமெல்லாம் அப்படியே தோல் இளகும், ஞாபகம் இருக்குல்ல?
தியாகமான ஊழியம்னா அதுதான் ஊழியம். ஆமாம்,
தோலெல்லாம் அப்படியே இளகும். ஆனால் அதை மறைக்கிறதுக்கு படாத பாடு, அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மூணு நாள். ஆனால் தேவன் அந்த ஊழியத்தினுடைய ஒரு அன்று பட்ட பாடுகளுடைய பிரயாசத்தின் பலன் தான் என்ன தேவன் செய்கிறார்.
பிரயாசம் இப்போ அந்த பாடு இப்போ அறுவடை.
புரியல?
இந்த காலத்தில் ஊழியர்கள் இருக்காங்க இல்லைங்களா பாஸ்டர், அவங்க தியாகமாக ஊழியம் செய்யலைன்ற மாதிரி தோணுது ஒழிய, ஒரு சிலர் நேரம் என்ன எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் தியாகமாக ஊழியம் செய்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அவங்களும் கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்காங்க. இல்லை
காரணம் இப்போ இந்த லக்ஸுரி என்றுள்ள நிலை வரு காரணம் என்ன தெரியுமா?
சொல்லுங்கள்.
அதாவது அன்று தருமபுரி மாவட்டம் ஒரு மிஷினரி பணித்தளம். இப்போ வட இந்தியா ஒரிசா பீகாரெல்லாம் எப்படி நம்ம அகஸ்டின் அண்ணன் போய் பாடுபடுறாரு, இதே மாதிரி ஒரு வறட்சியான பகுதி இது. எல்லாத்துலேயுமே கல்வியிலையும் எல்லாத்துலேயும் பின்தங்கின பகுதி.
பின்தங்கி தான் இருந்தது,
அப்போ அன்று தேவன் அழைப்பும் தரிசனமும் கொடுத்ததுனால தான் நம்ம வந்து பாடுபட்டோம்.
நிற்க முடிஞ்சதுங்க.
இப்போ நேரம் சொன்னது மாதிரி எல்லா இடம் நம்ம அலைஞ்சு ஊழியம் செய்றோம். இந்த காலத்தில் பாடுபடுகிற மனநிலைகள் இல்லை,
ரொம்ப கம்மிங்க.
லக்ஸரியை எதிர்பார்க்கலாம். காரணம் என்னன்னா, அன்று அழைப்பும் அர்ப்பணிப்பும் உள்ளவர்களாகத்தான் அன்று ஊழியக்காரங்க இருந்தாங்க. இன்று ஆர்வத்தில் வருகிறவங்க அதிகம்.
சொல்கிற புரியுதா? இப்போ ஒரு ஊழியக்காரர் ஊழியம் செய்கிறார், அவர் குடும்பமாக போகிறார், பத்து பேரை வச்சு ஆறாவது நடத்துகிறார், ஐம்பது பேரை நடத்துகிறாரு, காணிக்கைகள் வருது, நல்லா இருக்கிறாங்க. இதை பார்த்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்த உடனே எமோஷனில் ஒரு ஆர்வத்தில் அவர்கள் அங்கிருந்து ஒரு பத்து பேரை பிரிச்சுட்டு போயிடுறாங்க.
ஊழியரை வராங்க,
ஆக்சுவலி வாஞ்சையை தவிர அழைப்பல்ல.
அழைப்பு இல்லை.
பொதுவாக அன்று நாங்கள்லாம் ஊழியத்தில் வருவதற்கு முன்னதாக சிறு பருவத்திலேயே, நான் பதினாலு வயசில் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தேன், பதினாறுல ஞானஸ்நானம் எடுத்தேன். அன்றைக்கே ஊழியர்களோடு கூட இருந்து நாங்கள் பாடுபட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறோம். வெளிநாட்டிலையும் போய் சொகுசு அனுபவிக்கல, பாஸ்டர்ஸ் அடங்கி இருந்தால் வளர்ந்தோம். அன்று உருவாக்கப்பட்டு தேவனாக அனுப்பப்பட்டதுனால அந்த ஊழியத்தினுடைய அருமை என்னன்னு நமக்கு தெரியுது. இன்று அப்படி அல்ல, இவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களே. அன்று நம்ம பட்ட கஷ்டத்தை அவங்க பார்க்கறதில்ல, யோசிக்கிறத கேள்விப்படுறதில்ல. இன்று நம்மை தேவன் நடத்துகிற விதத்தை பார்த்து பரவாயில்ல நம்மளும் இது மாதிரி இருக்கலாம்னுட்டு ஒரு எமோஷனில் அவங்க வர்றாங்க.
இவங்க நல்லா இது
வரும்போது என்ன ஆகுன்னா பாடுகள் தெரியாது, சத்தியம் தெரியாது.
வேகம்
ஒரு என்னமோ பாட்டு பாடி இது பண்ணிட்டு பத்து பேரை சேர்த்து வச்சு அவங்களோட காணிக்கை பிரித்து வாழ்றான். இதனால என்ன ஆகி போச்சுன்னா கிறிஸ்தவம் வலுவிழந்து போச்சு.
நூற்றுக்கு நூறு உண்மைதான் பாஸ்டர்.
இப்போ சத்தியம் என்பது இல்லை. இயேசு அன்புள்ளவர், நேசிக்கிறார், வியாதியை குணமாக்குவார், இதோட சரியே தவிர மேல்படியில் போகவில்லை.
அதாவது இப்போது நிலைமைக்கு பார்த்தோம்னா கர்த்தருடைய ஊழியங்கிறது தனி, அது தெரிஞ்சுக்கிடலை. ஏதோ உலக வேலை மாதிரி இதையும் ஒரு வேலையாக எடுத்து செய்கிறாங்க.
பிழைப்புக்காக.
அதனால தான் அவங்களுக்கு அர்ப்பணிப்பு இல்லை, கர்த்தர் ஆண்டவரை பற்றிய பயம் இல்லை
பைபிள் வசனம் என்ன சொல்லுதுன்னா, சுவிசேஷனுக்கு சுவிசேஷத்தினால் பிழைப்பு என்ன பைபிள் சொல்லுது.
உண்டாகும்.
ஆனால் இப்போ பிழைப்புக்கு சுவிசேஷம் மாறி, கதை மாறி போச்சு.
பிழைப்புக்கு சுவிசேஷமாக
இப்போ அன்று ஊழியம் செய்வதால் மந்தை மேய்க்கிறவன் எப்படி பால் கிடைக்கிறதோ, இது போல ஊழியத்தை பாடுபட்டு செய்வதால் அதன் மூலம் கர்த்தர் பிழைப்பூட்டுகிறார். இன்று அப்படி அல்ல, பிழைக்கிறதற்காகவே பைபிளை கையில் எடுத்த கூட்டம் பெருகினதுனால கிறிஸ்தவத்தின் வலு இழந்து போச்சு.
பிழு
புரியல? இப்போ சுவிசேஷம் நம்ம எங்கேயாவது அறிவிக்க போறோம்னா, சுவிசேஷம் அறிவிக்கிறோம், சத்தியம் சபையில் பேசுறோம்னா, சத்தியத்தை விரும்புகிறவர்கள் இன்று கம்மி.
அருமையான
இன்று நிறைய ஆடல் பாடல், ஒரு செழிப்பு, ஜனங்களை அப்படியே எமோஷன்லேயே வச்சிருக்கிறாங்க. உன்னை தேற்றுகிறார், ஆற்றுகிறார், கண்ணீரை துடைக்கிறார், பாணியில் போகுது ஒரு அப்படின்னு என்ன சொல்கிறது, அது ஒரு டைம் பாசிங் மாதிரி.
சினிமா பாணியில் போயிட்டுருக்குங்க.
ஆ என்ஜாய் பண்ணுறோம், வாங்க வாங்க, என்ன சர்ச்சா ஜாலியாக அங்கே போய் லைட்டெல்லாம் போட்டு கப்ப ரொம்ப பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க.
டிஜே
இப்போ ரொம்ப என்ன லக்ஸுரிங்க, அங்கே பயங்கர ஜாலியாக டைம் பாசிங்க போகலாங்க. அவங்க எல்லாம் கலர் கலராக ஆட்கள் வருவாங்க, ஏது கலர் கலர் லைட்டாக இருக்கும்.
மைக்கேல் ஜாக்சன் மாதிரி நிறைய பேர் இப்போ இறங்கிட்டாங்க, போகலாம் டைம் பாஸ் அங்கே தான் ஐயான்னு. ஆனால் அங்கே தான் ஜனம் பெருகிறதே தவிர வசன இதுதான் பிரச்சனை.
சத்தியம் இருக்கிற இடத்துல இல்லை.
இப்போ விரும்பலை, எதிரியாலாம் பார்க்குறாங்க ஊழியக்காரன்.
சத்தியத்தை கேட்கறதுனால சத்ரு ஆகுறாங்களே, அதுதான்.
அதனால் இதுக்கு நீ இப்போ என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் போது இதற்கு ஒரு முடிவே கிடைக்கல, புரியல.
காலங்கள் இப்போ புதிய பரிமாணத்தை நோக்கி போயிட்டுருக்குங்க பாஸ்டர். அதனால் நாம் நினைக்கிறதும் வர பரிமாணங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
அப்போ இயேசு மாறலையே,
இயேசு மாறல, அவர் மாறாதவராச்சிங்களே, அதுவும் மாறாது.
சத்தியமும் மாறலையே.
ஆனால் கேட்குற நாங்கள்
அப்போ புதிய ஆ நீங்கள் பரிமாணத்தை நோக்கி போகிறீங்க. ஆனால்
வே இன்றைக்கு வே உலகத்தில் வேறு வழி இல்லைங்க.
ஆ இதன் வழி இல்லைன்னு போனால் கடைசி தான் பாதாளத்துக்குள்ளே போகணும்.
அதன் மத்தியில் காத்துக்கிறவங்க தான் ஆண்டவர்கிட்ட போக முடியும்.
ஆ அதான் விஷயம். அதனால் நான் என்ன சொல்கிறேன், எவ்வளவுதான் பரிமாணங்கள் மாறினாலும் கிறிஸ்துவில் ஊன்ற கட்டப்பட்டவர்களாக சத்தியத்தை கை கொண்டு அதன்படி கர்த்தருக்காக பாட அனுபவிக்கிற மக்களுக்கு என்ன நித்திய ராஜ்யம் காத்திருக்கு.
சரிங்க பாஸ்டர், உங்களுக்கு தெரிய இந்த மற்றவன் நான் குறை சொல்ல கேட்கல, இந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் சத்தியத்தை சத்தியமாக போதிக்கிற பாஸ்டர்ஸுங்க அன்னைக்கு எனக்கு தெரியும், இன்னைக்கு இருக்காங்களா?
ம் ம் இருப்பாங்க, இருக்கலாம், நம்ம இருக்கலாம், தெரியல தெரியல.
இருக்கலாம், ஆனால் தெரியல உங்களுக்கு.
ஒரு நானூற்றம்பது ஊழியங்களுக்கு மேல் இங்கே மாவட்டத்தில் இருக்குது.
தருமபுரியில் இருக்குங்க. ஓ,
ஆனால் சத்தியத்தை போதிக்கிறவங்க எங்கேயாவது மறைஞ்சிருப்பாங்க இருப்பாங்க.
இருப்பாங்க.
ஆனால் அநேகர் வந்து சத்தியத்தை வெறுக்கிறவங்க தான். சத்தியத்தை வெறுத்தாலும் மட்டுமல்ல, சத்தியத்தை பேசுகிறவங்களையும் வெறுக்கிறாங்க. அதான் என்ன அவலம்.
சரி, சத்தியத்தை சொல்கிற ஊழியங்க இருக்காங்க பாஸ்டர், பாடுகளை அனுபவிக்கிற ஊழியங்க இருக்கு இருக்காங்களா?
ஆ
எனக்கு தெரிய போச்சம்பள்ளியில் ஒருத்தர் மேத்யூன்னு இருந்தாருங்க.
மேத்யூவில் palace palace Palace
sorry palace. காலில் செருப்பு கூட போட மாட்டாருங்க.
அதெல்லாம் பெரிய பரிசுத்தவான் இல்லையா அதெல்லாம்.
கிட்டத்தட்ட அவர்கிட்ட இருந்ததே ரெண்டே ரெண்டு ட்ரெஸ்ஸு.
ம்
அதையே மாற்றி மாற்றி போட்டு அங்கேருந்து பெரும்பாலும் நடந்தே ஊழியம் செஞ்சுட்டு வருவாருங்க. இன்றைக்கி யாராச்சும் அப்படி இருக்காங்களா?
அவரெல்லாம் அவர் இறந்து அவர் இறந்துட்டார் இறந்துட்டார்.
ஓ,
ஆனால் நல்லா தெரியும், அவர் ரொம்ப எனக்கு நல்லா பிடிக்கும். அவர்கிட்ட நிறைய நிறைய கற்றுக்கொள்ள முடியும்.
அருமையான ஊழியருங்க.
ஏன்னா நாங்கள் சேர்ந்து பல நாட்கள் ஜெபம் பண்ணியிருக்கோம்.
ம், ஆமாம்.
அன்னு அன்னைக்கு அவருடைய அபிஷேகம், அவருடைய அழைப்பு, அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய தியாகம் எல்லாம் இன்னைக்கு யார்கிட்டையும் கிடையாது.
அதான் இல்லை, எங்கேயும் பார்க்க முடியல, இங்கேன்னு இல்லைங்க.
நானும் நானும் அந்த பாடுகள் பாடுகள் தியாகம் அர்ப்பணிப்பு தான் அவர்கிட்ட இருந்து கூட நான் நிறைய காரியம் கற்றுக்கொண்டேன். காரணம் அதில் தான் அவர் மூலம் இன்றைக்கி நான் பல எக்ஸாம்பிள் அவங்களெல்லாம் சொல்லுவேன். இப்போ அவர் ஒன்று, அந்த காலத்து பாஸ்டர் ஜீவானந்தம், சாம் சுந்தரம் ஐயா, பாஸ்டர் தாமஸ்,
ம், அவர் ஒருத்தர் இருந்தாருங்க பாஸ்டர் தாமஸ் தருமபுரியில்.
இவங்க எல்லாரை விட டாப்பில் சாது ஏசுதாஸ், அவங்கெல்லாம் அவங்க காலங்கள் கிருபாசனத்தில்.
ஆமாங்க,
அன்று அவர்களெல்லாம் எதிர்பார்த்து வாழலை, இயேசுவுக்காக இழக்க இருந்தாங்க. இதனால வந்து ஊழியங்கள் குவாலிட்டியாக மாறிச்சு.
ஊழியம் பெருகுச்சிங்க.
இப்போ அன்னைக்கு இப்போ நீ இப்போ இருக்கிற அன்று கேட்டது போன்ற சத்தியங்கள், அன்றிருந்த வைராக்கியம், அன்றிருந்த அபிஷேகம் இன்னைக்கு தம்பி இருக்கிற இடத்துல அனுபவிக்க முடியுதா?
வாய்ப்பே இல்லைங்க பாஸ்டர். நான் அது வெளிப்படையாக சொல்லணுன்னா, தாய்ப்பாலுக்கு குழந்தை ஏங்குது இல்லைங்களா, அந்த மாதிரி நான் ஏங்கிட்டு இருக்கேன். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா எனக்கு நெருங்கியவர் அவரே பாஸ்டராக இருக்காப்புல. சத்தியத்தை எதிர்பார்க்க முடியலைங்க.
முடியல.
ஏதோ பாஸ்டர் சொன்ன மாதிரி பொழப்புக்காக ஊழியம் செஞ்சிட்ருக்காங்க.
அதில் இருந்தால் சத்தியம் கிடைக்காது, வளர முடியாது, இருக்கிற அனுபவம் போயிடும்.
வாய்ப்பு இல்லைங்க. நிறைய சபைகள் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி போயிட்டுருக்குங்க.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பெங்களூருக்கு நமக்கு எங்கே இருந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். அந்த நாட்களில் பெங்களூரில் உள்ள மக்கள் இங்கே வருவாங்க.
இங்கே வருவாங்க.
ஏன்னா அவங்க எதுக்கு வராங்க? சத்தியம், அபிஷேகம்.
சத்தியம்.
அதுக்காகவே நம்ம அங்கே பிரான்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ இங்கேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் டூ வீலரில் ஒவ்வொரு சண்டே சண்டே டூ வீலர்லேயே போயிடும்.
ஆமாங்க.
இங்கே முடிச்சுட்டு போயிட்டு அங்கே ஊழியம் செய்துட்டு நம்ம நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு வரும்.
நைட்டில் வருவோம்.
ஆனால் இன்றைய எங்கள் சபை இருக்குது வச்சுக்கிடுவோமே. ஆனால் அன்று தாகத்தோடு ஓடின மக்கள் இன்றைக்கு மங்கி போய் கிடக்குறாங்க.
சரிங்க பாஸ்டர். அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்குது.
ம்
இப்போ நடக்குதுங்களா?
ம் ஏன்
இல்லை நடக்குதுங்களான்னு கேட்குறேன்.
பார்க்க முடியலையே?
இல்லை. காரணம்
ஜனங்களுடைய எதிர்பார்ப்பு இல்லை, விசுவாசம் இல்லை, அன்பு இல்லை.
ஆண்டவர் சொன்ன மாதிரி உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொன்னார்.
ம் இப்போ
அது இப்போ இல்லை. ஏதோ கடனுக்காக போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க.
பர்திமேயு குருடன் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டான். அவன் குருடன், நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் ஜனங்கள் போறதை பார்த்து விசாரிக்க, யாருங்க போறதுன்னு, என்னன்னு, இயேசு வருகிறார்.
யார் போகிறாங்கன்னு விசாரிக்கிறேன்.
ஏ உடனே அவன் என்ன செய்யறான்? இயேசுவே தாவீதின் குமாரன் எனக்கு இறங்குன்னு கூப்பிடுறான். அப்போ கண் பார்வை இல்லாதவனுக்கு ஏன் கூப்பிட்டான்? ஏற்கனவே அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கு.
தெரிஞ்சு இப்போ தெரிஞ்சிருக்க, கேள்விப்பட்டிருக்காப்புல.
கேள்விப்பட்டு அவனுக்குள்ள அளவு கடந்த ஒரு எதிர்பார்ப்பு, அந்த இயேசு இந்த வழியே வரமாட்டாரா என்று ஏற்கனவே அவனுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம் இயேசுவின் மேல இருக்கு.
ஏக்கம், ம்,
இந்த இயேசு இந்த வழியா வந்தா எனக்கு விடுதலை கிடைக்கும் நேற்று கேட்ட உடனே பார்வை இல்லாமல் இருந்த போதிலும் அடக்க முடியாம கத்தினான்.
அந்த நம்பிக்கை இருக்குது.
விசுவா இதுக்கு பேர் தான் விசுவாசத்தின் குரல்.
ஆமாங்க. ம்.
அப்போ முன் நடப்பான பின் நடப்பான தடுத்தாங்க, டேய் சும்மா இடான்னு.
ஆ, அமைதியாயிரு, சத்தம் போடாத,
வேதம் சொல் பைபிள் சொல்லுது, முன்னிலும் அதிகமாய் சத்தமாய்.
சத்தமாய் கூப்பிட்டார்.
அந்த விசுவாசத்தின் குரலை கேட்ட இயேசு நின்றார்.
நின்றுட்டார்.
அப்போ இயேசுவை பிடித்து நிறுத்தி பதிலை பெற்றுக்கொள்ளுகிறது விசுவாசம். உனக்கு அவனை அழைச்சிட்டு வான்னு சொல்லி என்ன செய்யணும் கேட்டான், நான் பார்வையிடணும்.
பாரு.
அது அந்த விசுவாசம். அப்போ அந்த விசுவாச குரலை குரல் இயேசுவை நிறுத்தினது. அப்ப இன்று அப்படிப்பட்ட ஒரு விசுவாசங்கள் உள்ளவர்கள் என்னை பார்க்க முடியாது.
அப்போ இன் அப்போது தொடக்க நாட்கள் மக்களுடைய ஆர்வம், வாஞ்சை, தாகம் எல்லாம் வேறு, இன்னைக்கெல்லாம் வேறு. அதனால் என்னன்னா, ஒன்று மட்டும் தேவன் நமக்கு கொடுத்த வெளிப்பாடில், தேவன் நமக்கு கொடுத்த அறிவில் சாட்சியாய் வைராக்கியமாக உண்மையாக வாழ்ந்தால் அப்படி வருகையில் நம்ம போகலாம்.
ஓடணும்.
கடைசி காலம், இந்த நாட்கள் இல்லை, அடுத்து என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கிறதுனால.
கடைசி காலத்தில் விசுவாசத்தை காண்பாரும் உண்டோ?
ஆமாம், இப்போ ஒய்ஃப் இருக்கிறா, அப்படி என்னுடைய மனைவி தான். மூணு வருஷம் கழித்து தான் கூட்டிகிட்டு வந்தேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள உணவு வேறு, இங்குள்ள உணவு வேறு. அன்னைக்கு தக்காளி மட்டும்தான் இங்கே கிடைக்கும்,
தக்காளி கத்தரி.
கத்தரி வேறு எதுவுமே கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் அங்கே அம்மிக்கல்ல வச்சாக்கும் குழம்பு செய்கிறது. இங்கே அஞ்சு பைசாக்குள்ளே பவுட்ரு, அஞ்சு பைசா தானே ஆ? இப்போ அஞ்சு ரூபா. அன்னைக்கு அஞ்சு பைசா பத்து பைசா ஞாபகம் இல்லை, ஐம்பது தெரியல. அந்த இவ்வளோ தான் இருக்கும் பவுட்ரு. அதை பிச்சு போட்டு, ஏன்னா அம்மிக்கல் இல்லை, போட்டு எல்லாம் போட்டு கலக்கி சாம்பார் மாதிரி கொடுப்போம். ஐயோ எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒன்று
என்னோட சாப்பாடெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? ஞாபகம் இருக்குங்களா பாஸ்டர்?
நல்லா ஞாபகம் இருக்கு, வேகாத கறி. அப்போ
இல்லை, அது வீட்டில். இங்கே உங்களுக்கு நான் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன் சிஸ்டர் வராதுக்கு முன்னே.
புகஞ்ச இதா.
ஆமாம், புகஞ்சது புகையாதது.
அப்போ ஒய்ஃபு ஒய்ஃபுக்கு வைக்கிற சாப்பாடில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? சின்ன வெங்காய குழம்பு, ம்
ம். எனக்கு அவங்க சாப்பாடில் பிடிச்சது ரசம்.
ரசம். அப்போ அன்னைக்கு நம்ம அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலையும் இனிமையான வாழ்க்கை வாழ்ந்தோம்.
ம்.
புரியல? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஊழியங்கள் பார்க்க முடியாது, கஷ்டம்.
எங்கேயும் பார்க்க முடியலைங்க பாஸ்டர். அந்த கிரியைகளும் இல்லை, ஆண்டவரை பற்றிய பயமும் இல்லை.
ம் அதனால்
ஊழியர்களுடைய நடத்துதலும் அப்படி தான். ஏன்னா விசுவாசிங்களுக்கு தான் ஏற்றார் போல போகிறாங்க ஊழியர்களும்.
ம்
என்ன சொல்லிட்டோம் அவங்க நின்றுருவாங்களோ இவங்க நின்றுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
ஆனால் பாஸ்டர், இந்த ஊழியத்தில்
ம்
வெற்றிகரமாக போயிட்டுருக்கிறதுக்கு
ம்
சகோதரியும் ஒரு காரணம்.
ஆ அது இப்போ சொன்னதை நான் நூற்று நூறு ஏற்றுக்கொள்கிறேன். அதாவது அதாவது ஆ நான் சொல்கிறேன் ஒரு ஆ சொல்லுங்கள்.
நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேங்க.
ம்
பல ஊழியர் ஊழியரோட மிஸ்ஸஸை நான் என் அறிவுக்கு எட்டின அளவுக்கு பார்த்துருக்கேன். அவங்களெல்லாம் ஒரு டிமாண்டாக தான் எதிர்பார்ப்பாங்க. இது வாங்கி கொடு, அது வாங்கி கொடுங்க, இங்கே நமக்கு சே சேர்த்து வைக்கலாம், பிள்ளைங்க இருக்குது அவங்களுக்கு சேர்த்து வைக்கலாம், நம்ம ஊழியத்தில் நல்லா இருக்கணும், மற்றவங்க பார்க்குறவங்களுக்கு செழிப்பாக இருக்கணும், டூ வீலர் வாங்கணும், கார் வாங்கணும், அந்த எதிர்பார்ப்புகள் மேக்சிமம் இருக்குது. நான் எல்லாரையும் சொல்ல வரல.
நான் பார்த்த ஒரு சிலரில் அந்த வகையில் முற்றிலும் விதிவிலக்கு சகோதரி.
ஆ அது நான் ஒன்று என்ன சொல்கிறேன்னா,
நான் உங்ககிட்ட பழகின நாட்களில் ஒரு நாளும் ஒரு வார்த்தையும் எதிர்த்து பேசியிருக்கிறத நான் பார்க்கல.
ம் பார்க்க முடியாது.
ஏன்னா நான் உங்கள் கூட படுத்து எந்திரிச்சவன் பல ஆண்டுகள்.
ஆமாம்.
எதிர்த்து பேசணுன்ற வார்த்தைகள் ஒன்று கூட கிடையாதுங்க.
அதில் இன்னொரு ரகசியம், இந்த ஊழியம் இதுவரை இப்படி நிற்கிறதுக்கும் கர்த்தருடைய பெரிய நம்ம சொல்கிற அளவில் பெரிய வெற்றி ஒன்றும் இங்கே இல்லை. ஆனாலும் கூட இவ்வளவாக கிருபையால் நின்று கட்டப்படுவதற்கு ஒரே ஒரு காரணம் ஊழியக்காரனோட மனைவியும் கூட.
ஊமைக்கு திக்குவாய் மேலே இல்லைங்களா? இங்கே ஒன்றுமே இல்லாத இடத்துல ஆண்டவரை இவ்வளோ ஜனங்க அறிஞ்சிருக்காங்கன்னா அது பெரிய காரியம்தான்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதல்ல, இந்த வெற்றிக்கு காரணம்.
கர்த்தர் உங்களை கொண்டு செஞ்ச பெரிய காரியம்தான்.
வெற்றிக்கு இப்போ தம்பி நேரமாக சொன்ன மாதிரி, ஏன்னா அது வேணும் இது வேணும், அப்படி இருந்தால் தான் நான் வருவேன், இப்படி இருந்தால் நான் ஊழியம் செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு மனைவியாக இருந்திருந்தால் நான் ஊழியம் செய்ய முடியாது.
ஆ வெற்றிக்கு ஊழியம் கட்டி இந்த அளவுக்கு கட்டியிருக்கவும் முடியாதுங்க.
அப்போ என்னதான் கொடுத்தாலும் அதை மனரம்யமாக சாப்பிட்டு, என்ன கொடுத்தாலும் கொடுக்காம வந்தாலும் ஏதோ ஒரு வழியில் குழம்பு மாதிரி வச்சு சா ரசம் வச்சு, அதுவும் அன்னைக்குள்ள அரிசி என்ன தெரியுமா, நொய் அரிசி, குண்டில் நெய் கசக்கம், அதை வச்சா வாழ்ந்துட்டு இருந்தோம்.
ஆமாம், குண்டு அரிசி நொய்,
ஆனாலும் எங்கள் ஊரில் என்ன சாப்பாடு தெரியுமா, அந்த குண்டரிசி, அது சம்பா அரிசி,
அந்த குண்டு அரிசி வேறு, இங்கே ரேஷனில் கொடுக்குற குண்டு அரிசி வேறு.
ஐயோ கசப்பாக இருக்கும். அப்போது அதையும் சாப்பிட்டு முறுமுறுக்காமல் இருந்ததே நமக்கு பெரிய ஊழித்து வெற்றி.
உண்மைதான் பாஸ்டர்.
புரியல? ஆனால் எந்த ஊழியக்காரனுக்கும் மனைவிமார் ஒரு வெற்றிக்கு பின்னதான் மனைவிமார் தான் அதிகமாக சொல்ல முடியும். அதனால் நான் இப்போ பொதுவாக முடி
மனைவி அமைவதென்றால் இறைவன் கொடுத்து வரணுவாங்க. ஊழியம் வளரணுன்னாலும் மன தங்களுக்கு வாய்க்கிற மனைவி பொறுத்து தான்.
கடைசியாக நான் நான் ஒன்று சொல்லிடுறேன். இதன் மூலமாய் நாம் பொதுவாக இதை யூடியூப்பில் பார்க்கிறவங்களுக்கு சொல்லுகிறது என்னன்னா, ஊழியம் ஏதோ ஒரு ஊழியம் செய்வதல்ல, அழைப்பு முக்கியம், அர்ப்பணிப்பு முக்கியம்.
நூற்றுக்கு நூறு
எவ்வளவு பாடுகள் கஷ்டங்கள் வந்தாலும் முறுமுறுக்காமல் பிரயாசப்பட்டு ஊழியங்களை மனருமையமாக செய்வதே வெற்றி. ரெண்டாவது, சொகுசை எதிர்பார்த்தா ஊழியம் செய்ய முடியாது.
முடியாதுங்க.
ஆண்டவர் என்ன சொன்னார்? ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினம் என்னை பின்பற்றுகிறார்.
தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு வர.
அதனால விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரி, சொகுசையும் லக்ஸரியும் எதிர்பார்க்காம கர்த்தர் கொடுத்ததில் உண்மையாக இருந்து சாட்சியாய் ஊழியம் செய்வதே பெரிய மேன்மை என்பதை அந்த வார்த்தையை சொல்லி நான் முடிக்கிறேன். Praise the Lord.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே.